வீடியோ எடுக்கிறதுக்குள்ளார கொட்டி தள்ளிட்டீங்க.
சரி, ஓஸ் மேலெல்லாம் கொட்டிருச்சு.
ஆ, இந்த பக்கம் பக்கெட் நகர்த்திட்டு கொட்டியிருக்கோணுமில்ல.
ஓஸ் மேலெல்லாம் ம் வ- நீங்கள் தானே வச்சுருவீங்க இது.
வலிச்சாலும் ஓஸ் மேலே கொட்டிக்கிறத நான் எப்படி வலிப்பேன்? நல்லா கலக்கி வச்சு உரம் மிளகா செடிக்கு இந்த மாதிரி வைக்கிறோம். கிளைமேட் பார்த்திங்கன்னா மழை வர மாதிரியே இருக்குது. அதனால் இது மழையில் வச்சாதான் என்ன உயிர் உரங்கள்ங்காட்டி வெயிலில் இறந்துரும். அதனால் மழையில் வைக்கலான்ட்டு இன்றைக்கி மழையும் லைட்டாக தூறுது. நாங்கள் மழைக்குள்ளேயே சரி வச்சிடலான்ட்டு பண்ணிகிட்ருக்கோம். தம்பி லீவு, அதனால் நேற்றே கொண்டு வந்து இந்த உரங்களெல்லாம் போட்டாங்க பாருங்கள். அங்கே ரெண்டு மூட்டை நேற்றே கொண்டு வந்து போட்டாச்சு அங்கங்கே.
இப்படி போயிடு, இப்படியே போட்டு போயிரு. நான் இந்த பார்த்து வந்துடுறேன். இப்படி போடு.
இனி இது காலை பாருங்கள், வைக்கவே முடியல, காலை நடக்கக்கூட முடியாது, கொஞ்சம் சிரமந்தான்.
இங்க அந்த பக்கம் ரெண்டு பாரு இருக்குது.
தம்பி காலையிலையும் பாருங்கள். சரி, இப்போ வச்சாதான் பெனிஃபிட்டு. ஏன்னா நம்ம ஆர்கானிக் பண்ணுறோம், வேலை தான். வெயிலில் வச்சா அது வே சுத்தமாக வேஸ்ட்டு. இது வைக்கிறது வைக்காது ரெண்டும் ஒன்று தான். அதனால தான் சரி மழையே இருந்தாலும் பரவாயில்லன்னு வச்சுட்ருக்குறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.